வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. விஸ்வகர்மா ஜெயந்தி விழா. அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் அரக்கோணம் நகர கிளை சார்பாக 17ஆம் தேதி புதன்கிழமை இரவு நகர அலுவலகத்தில் தொழில் கடவுள் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நகர கௌரவ தலைவர் பாலாச்சாரி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். நகரச் செயலாளர் ஜெகதீசன், துணைத் தலைவர் பழனி, துணைச் செயலாளர் கார்த்திகேயன், மூத்த உறுப்பினர்கள் மூர்த்தி, கஜேந்திரன் ஆச்சாரி, சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளைத் தலைவர் லட்சுமணன் பூஜையை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக பொதுச் செயலாளர் எம். மருதராஜ் கணேஷ் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் பி. தனசேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நகர உறுப்பினர்கள் R. Ramkumar, M. Sabari, T. Sukumar, A. Saravanan, R. Chockalingam, C. Venkatesan, Parthiban உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசியவர்கள், அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் தேசிய பொதுக்குழு கூட்டம் புதுக்கோட்டையில் நவம்பர் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் அனைவரும் பங்கேற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என பேசினர். நகர பொருளாளர் காளப்பன் இறுதியில் நன்றி கூறினார். விழா முடிவில் அனைவருக்கும் இரவு உணவும் விஸ்வகர்மா ஜெயந்தி வாழ்த்தும் தெரிவிக்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
நிகழ்ச்சிகளும் பெரும் வாரியாக நல்ல ஒரு முயற்சியில சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக உங்களுக்கு முதல்ல நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். குறிப்பாக ஒரு சிறு விஷயங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அன்பு சகோதரர்களை, தச்சு தொழிலாளிகளுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும், கட்சி சாராம பேசுறேன், மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பல நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ அரக்கோணத்துக்கு பாத்தீங்கன்னா, அரக்கோணம் இல்ல, ராணிப்பேட்டை மாவட்டம் கடந்த இந்த ஆனுவல் இயர்லி ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. இந்த ப்ரோக்ராம்ல 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் 14 லட்சம் சாங்ஷன் ஆயிருக்கு. அதுல 7 லட்சம் ரூபாய்க்கான எல்லா நலத்திட்ட உதவியும் ராணிப்பேட்டை மாவட்டத்துல 5 கிராமம், கனியனூர், மோசூர், நம்ம மோசூர் கிடையாது, ராணிப்பேட்டையில் இருக்கிற மோசூர், செங்கனாபுரம், அதே போல தாமரைப்பாக்கம், இதே போல ராணிப்பேட்டை மெயின், இந்த 5 கிராமத்திலையும் எல்லா நபரையும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை சார்ந்த எல்லாரையும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பயிற்சி அளித்து 21,000 ரூபாய் மதிப்புள்ள மிஷினரிஸை கொடுத்துருக்கோம். அது பிளஸ் இல்லாம அந்த காலகட்டத்தில் அவருக்கு போயிட்டு வர போக்குவரத்து செலவு, டீ காஃபி முதல்ல எல்லாமே மத்திய அரசாங்க செலவுல வாங்கி கொடுத்துருக்கோம். இதுல அவர் செய்யற பொருளை அரசாங்கமே கொள்முதல் செய்யும். நீங்க பயிற்சி பெறலாம். 21,000 ரூபாய் மிஷின் நாளைக்கே கூட நீங்க பயிற்சி இல்லாம உங்க உழைப்புல நீங்க